Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், ரிவ்யூ ஆல்ரெடி போட்டோம். C S K beat Mumbai first innings and second innings ரெண்டு பார்ட்டாக பார்க்காதவங்க பார்த்துருங்க. இப்போ இதில் என்ன பேச போகிறேன், நிறைய பேர் கேட்டாங்க, சார் ஹார்திக் பாண்டியா கேப்டன்சி கொஞ்சம் பற்றி கொஞ்சம் பேசலாமேன்னு. ஸோ ஹார்திக் பாண்டியா கேப்டன்சி பற்றி கொஞ்சம் பேசலான்னு அவரோட ஸ்டாட்ஸோடு தான் சொல்கிறேன். இதெல்லாம் ஏன் கட் பண்ண இல்லை, நடந்ததை தான் நான் சொல்கிறேன். இந்த கடந்த ஆறு மேட்ச்சில் நாலு மேட்ச் தோத்துட்டாங்க. மூணு மேட்ச் தோத்தப்பே நான் ஒரு வீடியோ வேறு ஒன்று போட்டிருந்தேன், கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கட்டுமேன்னு. நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணீங்க. அதில் சில சேஞ்சஸ் சொல்லியிருந்தேன், நபி, ரொமாரியோ ஷெப்பர்ட்லாம் வரணும், டெவால்ட் பிரேவிஸ்லாம் வரணும்னு. பட் மும்பையில் விளையாடும் போது ஒரு மேட்ச் ஜெயிங்க, க்ரௌட் will support யூன்னு. ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, க்ரௌட் வாஸ் சப்போர்ட்டிங். பட் எந்த அளவுக்கு நேற்று கோவம்னா ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்போ அவரை பார்த்து பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ திருப்பி இந்த மாதிரி பிளண்டர் பண்ணால் ரைட். ஏன்னா இவரை பற்றி கொஞ்சம் கடற்கடன்னு நான் சொல்லிடுறேன். Allrounder, he was once upon a time allrounder, right? கடந்த ஏழு மாதமாக அவர் எந்த மேட்ச் கிரிக்கெட் விளையாடல, ரஞ்சி விளையாடல, டொமஸ்டிக் விளையாடல, இன்டர்நேஷனல் விளையாடல, ஓடுற பால கால் விட்டு ஊண்டார் பங்களாதேஷ்க்கு எதிராக வேர்ல்டு கப்பில். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் கேப்டன் ஆக்குனது குஜராத்லேருந்து கொண்டு வந்து மும்பை கேப்டன் இல்லாமல் நிறைய அலசி ஆரஞ்சாச்சு. Right, see captaincy is very very important எல்லா கேம்லேயும். அண்ட் ஸ்பெஷலி டி டுவெண்ட்டியில் தான் ரொம்ப crucial, specially in T twenty. Test match இல்லையானு உங்களுக்கு கேப்டன்சிக்கு வந்து it will be easy because lunch time, tea time, day க்ளோஸ்ன்னு இருக்கும். நீங்கள் வந்து சீனியரை டிஸ்கஸ் பண்ணலாம், கோச்சிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம், எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அண்ட் மறுநாள் நீங்கள் வரலாம் செகண்ட் டே ஆஃப் the மேட்ச்சுக்கு. அதே மாதிரி ஒன் டே இன்டர்நேஷ்னல்லையும் ரெண்டு வாட்டர் பிரேக் உண்டு, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு. இன்னிங்ஸ் பிரேக் உண்டு நாற்பது நிமிஷத்துக்கு. அப்பயும் நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். நடுவில் க்ளவுஸு தண்ணி கொடுக்குற மாதிரி கொடுத்து போய் மெசேஜ் அனுப்ப போய் சொல்லிட்டு வா அப்படின்ட்டு கோச் அனுப்புவார். அதெல்லாம் நீங்கள் ஒன் டேல பண்ணலாம். டி டுவெண்ட்டியில் இதெல்லாம் பண்ணவே முடியாது. Because stipulated டயத்தில் நீங்கள் இருபது ஓவர் போடலன்னா கடைசி ஓவரில் நாலு ஃபீல்டர் தான் பவுண்டரி லைன் அலௌடு. அஞ்சு ஃபீல்டர் இருக்கும்போதே ஸ்டாப் பண்ண முடியல தோனியை, இன்னும் நாலு ஃபீல்டர்னா எங்கே போய் விழுவுறது? அதனால கர இன் டைம் போடணும், டைமே கிடையாது. Instinct decision is very very important. M மும்பையும் CSK cup ஜெயிச்சுன்னா instinct decision by Dhoni and Rohit Sharma அங்கே தான். அந்த இடத்துல கண்டிப்பாக ஹார்திக் பாண்டியா is lacking சொல்லி தான் ஆகணும். டெஃபினட்டாக ஃபேக்ட் is fact தானே. நிறைய பேர் திட்டுவீங்க, திட்டினா திட்டம் காரணத்தோட பதில் சொல்லுங்கள், இல்லையே இது அப்படி அது அப்படின்னு. இப்போ நேற்று நடந்த சிஎஸ்கே மேட்ச்லேயே பாருங்களேன், ஃபஸ்ட்டு நைன் ஓவர்ஸில் சிக்ஸ்டி ஃபைவ் ஃபார் டூ என்ன கண்ட்ரோலில் தான் இருந்தது. லாஸ்ட் பதினோரு லெவன் ஓவரில் ஒன் ஃபார்ட்டி டூ வச்சிட்டாங்க. எப்படி டிஃபைனிங் ஓவர் மேட்ச் சிஎஸ்கே பக்கம் டில்ட் ஆனது காரணமே ஹார்திக் பாண்டியா தான். ஒழுங்காக போயிட்டு இருந்து டென்த் ஒரு குடு குடுன்னு வந்து நான் போடுறேன்னு போட்டார், பதினஞ்சு ரன் வாங்கிக்க டமால். அதுக்குள்ளே ஒரு சிவம் துபே ஒரு செட் ஆகிட்டார். ஸ்பீடே இல்லை, ஒன் தேர்ட்டி டூ ப்ளஸ் கிலோமீட்டரில் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ஆறாவது பால் கொடுத்தா பளிச்சுன்னு கன்னத்தில் அடிக்கிற மாதிரி தான் பேட்டில் அடிக்கிறார். பாலை விடுத்து கொடுத்தா லெக் சைடில் புல் பண்ணுறாங்க, ஹுக் பண்ணுறாங்க. அவர் அந்த ஓவருக்கு வந்திருக்கவே கூடாது. Usage of Bumrah is pathetic approach. அவர் எப்படி யூஸ் பண்ணனே தெரியல. எனக்கு ஒன்று புரியல, இந்தியாவுக்கு விளையாடும் போது அட்டாக் பவுலிங் போடுறாரு பும்ரா, மும்பைக்கு விளையாடும் போது இதர் நம்பர் ஃபோர்த் ஓவர் வருவார், இல்லை தேர்ட் ஓவர் வருவார், செவன்த் ஓவர் வராரு. யாரோட ஐடியா அது? அவங்க சிஎஸ்கே எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க பாருங்க. யூசேஜ் ஆஃப் பாலர் அஞ்சு பாலர் மணி மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணாங்க லிமிட்டட் ரிசோர்ஸை. நீங்கள் இந்த மாதிரி தாறுமாறு அட்டாக் பாலரை யூஸ் பண்ண என்ன அர்த்தம்? அந்த இடத்துல கேப்டன்சி பிளண்டர் தான். கோச் இல்லை டீமில் நிறைய பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க. பவுச்சர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நிறைய விளையாடிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர், you know நான் சொல்ல வேண்டாம் எவ்வளோ பெரிய பிளேயர். பொலாட், இவங்களாம் சொல்ல மாட்டாங்களா, டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்களா, நீ போல எங்கே போடாதாபான்னு. Usage of Bumrah was wrong and usage of himself. அவர் போலிங்கே போடக்கூடாது என்ன கேட்டால். இப்போ அவர் டீம்லேயே இடம் இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ நான் சொல்கிறேன் சில ஸ்டாட்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் மேட்ச் குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக அட்டாக் bowling போட்டார் குடுகுடுன்னு. மூணு ஓவரில் முப்பது ரன்னு நோ விக்கெட்டு. அதில் பேட்டிங் பண்ணும்போது நம்பர் செவனில் வந்தார், பதினோரு ரன் அவுட் ஆகிட்டார். ஆறு ரனில் தோத்துட்டாங்க. ஒரு ஒரே ஒரு ஷாட் தான், சிக்ஸ் அடிச்சிருந்தா ஜெயிச்சிருந்துருக்கலாம். செவன்த் நம்பர் வந்தார். என்ன பயந்துட்டியா குமார் அந்த மாதிரிலாம் எல்லாம் கேட்கும்போது அடுத்த மேட்ச்சுக்கு வருவோம். எஸ்ஆர்ஹெச்சுக்கு அதில் செகண்ட் ஓவர் bowling போட வந்துட்டார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் தானே அடிக்கிறீங்க, அது வேறு செகண்ட் ஓவர் வரேன்னு. அண்ட் நாலு ஓவரில் நாற்பத்தாறு ரன்னு, ஒரு விக்கெட் கிடச்சிது, ஹெவி ரன்னு. பேட்டிங்கில் நம்பர் ஃபைவ் வந்தார், இருபத்தி நாலு ரன் தான் இருக்க முடிஞ்சு. ஸ்ட்ரைக் ரேட்டை ஒன் டுவெண்ட்டி, ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள் ஒன் டுவெண்ட்டி, இருபத்தி நாலில் அவுட் ஆகிட்டார். சரி, ராஜஸ்தான் ராயலுக்கு அப்புறம் நான் bowling போடாமல் இருக்கேன் பார்க்கலான்ட்டுன்னு bowling போடல அவர், குட் டெசிஷன். பேட்டிங்கில் நம்பர் சிக்ஸ் வந்துட்டார். குஜராத்துக்கு எதிராக நம்பர் செவன், எஸ்ஆர்எஸ்க்கு எதிராக நம்பர் ஃபைவ், ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக நம்பர் சிக்ஸு, முப்பத்தி நாலு ரன்னு அவுட் ஆயிட்டார். பத்தாவது ஓவரில் அவுட் ஆயிட்டார். இவ்வளோக்கும் பாக்கி இன்னும் பத்து ஓவர் இருந்தது, நின்று விளையாட வேண்டியதானே கடைசி வரைக்கும். Eighty eight not out captain innings, hundred and two not out ninety five இல்லையே, பத்தாவது ஓவரில் அவுட் ஆகிட்டு வந்துட்டார் ஆறாம் நம்பரில் வந்து. அங்கேயும் அந்த மேட்சை தோத்தாங்க. அப்புறமேலு தான் மும்பை வங்கட ஸ்டேடியத்தில் விளையாட வரும்போது Delhi and he did not bowl டெல்லிக்கு எதிராக நம்பர் ஃபோரில் வந்தார். நல்லது அவர் போடாதது. முப்பத்தொம்போது ரன் அடித்தார், strike rate of one one eight தான் டெல்லி. பட் ஸ்டில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஒன் ஒன் எயிட் தான் அதில் ஸ்ட்ரைக் ரேட்டு. பேட்டிங் ஆர்சிபிக்கு எதிராக வருவோம். செவன்த் சேஞ்சாக அவர் போலிங் வந்தார். எதுக்கு இவர் செவன்த் சேஞ்சாக போலிங் வந்தார்னு எனக்கு தெரியல. ஆர்சிபிக்கு எதிராக ஜெயிச்சிட்டாங்க. பட் அகெயின் ஒரு ஓவர் போட்டு பதிமூணு ரன்னு நோ விக்கெட், ஒரு ஓவர் போட்டார் செவன்த் சேஞ்சில் வந்து. பேட்டிங்கில் நம்பர் ஃபோர் வந்தார், இருபத்தொன்று ரன். எல்லாரும் மேலே அடிச்சுட்டே இருந்தாங்களா, நல்லா ஈஸியாக போயிடுச்சு. த்ரீ ஃபிஃப்டி ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சார். அது மட்டும்தான், ஆறு பால் என்னமோ டுவெண்ட்டி ஒன். நேற்று சிஎஸ்கேக்கு வருவோம், ஆறாவது சேஞ்சாக வந்தார். யார் இவரை கூப்பிட்டா? ஒரு ஓவர் தான் போட்டார், பதினஞ்சு ரன், அதுவும் நின்று இருந்திருக்கலாம். திருப்பி நான் போடுறேன் பாரு லாஸ்ட் ஓவர், தோனியை மிரட்டுறேன் பாருன்னு வந்தார். இருபத்தாறு ரன் தோனி போட்டு அடிச்சிட்டாரு. Three overs forty three for two. Dhoni அடிச்சு இருபது ரன்னில் தான் நேற்று தோத்தது. பேட்டிங்கு திடீர்னு நம்பர் ஃபைவ்ல வந்துட்டார், ரெண்டு ரன் ஆறு பால் அவுட் ஆகிட்டு போட்டார். Strike rate of thirty three point thirty three. Come on, இப்படியா ஒரு கேப்டன் அஞ்சு கப்பு ஜெயிச்சவங்க எப்படி இருந்தால் நீங்கள் எங்கேருந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? விதவிதமான போலிங் சேஞ்சு, விதவிதமான பேட்டிங் ஆர்டர், ஒரு ஃபிக்ஸ்டு பேட்டிங் ஆர்டரே இல்லை. இந்த ஆறு மேட்ச்சில் ஆறு விதமான நம்பரில் வந்தாங்க. These are some of the reason. Captaincy பிளண்டருக்கு வரும்போது bowling usage of bowler தான். ஸ்ரேயஸ் கோபால் நேற்று எதுக்கு விளையாட வச்சிங்க? விளையாட வச்சிங்களா? ஜடேஜா மாதிரி ஓவர் கொடுக்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கூட டியூ இல்லை, கொடுத்துருக்கலாம்ல. ஒரே ஒரு ஓவர் தான் கொடுத்தாரு, ஒம்பது ரன் கொடுத்து கொடுத்து ஒருத்தர் அவுட் பண்ணிட்டார் ரச்சின் ரவீந்திராவை. அப்புறம் அவன் போலிங் கொண்டுவே வரல, இவர் வந்துட்டார் டக்குன்னு. என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு அவரை எடுத்தீங்க இப்போ ஸ்ரேயஸ் கோபாலை? அவரை எடுக்காமல் அந்த நூறு ஓவர் அவரே போட்டுட்டு நீங்கள் இம்பாக்ட் பிளேயராக நமன் தீரை வச்சிருக்கலாமே. நேற்று இம்பாக்ட் பிளேயராக சூரியகுமார் யாதவ் வந்தார். ஸோ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு பேட்டிங் கிடச்சிருக்கும். சூரியகுமார் யாதவ் பிளேயிங் லெவலில் வச்சுட்டு ஸ்ரேயஸ் கோபால் உட்கார வச்சிருந்தா நமன் தீர் நல்லா அடிச்சிருக்காப்புல அந்த பையன், அவர் வந்து ஒன்று விளையாடிருக்கலாமே. அதை நீங்கள் பண்ணவே இல்லை. அதுவும் அங்கே ஒரு பெரிய பிளண்டரு. கூட இருக்கிற கோச்சிங் ஸ்டாஃப்லாம் சொல்ல மாட்டாங்களா? எனக்கு புரியல என்ன அவங்க மேட்ச் சும்மா வந்து ஷார்ட்ஸ் போட்டு எல்லாரும் சேர் போட்டு உட்காந்துருக்காங்க பவுண்டரியில்.
சப்போர்ட் ஸ்டாஃப்லாம் மேட்ச் பார்த்துட்டு கை தட்டிட்டு இருக்காங்க. அண்ட் டிம் டேவிடுக்கு மேலே இவர் வந்தார் நேற்று. டிம் டேவிடே வேஸ்ட்டுங்கிறேன். அவர் பதில் பிரேவிஸ் விளையாட வைக்கணும், அதை பிரேவிஸ் விளையாட வைக்கல. அண்ட் சில மேட்ச் உட்காரில் ஒன்றும் தப்பே இல்லை. நேற்று தவன் உட்காரில், சாம் கரன் தான் ஓப்பனிங் பண்ணார், கேப்டன்சி பண்ணார். ஒரு மேட்ச்சில் கேஎல் ராகுல் இம்பாக்ட் பிளேயராக வரல, அதில் ஒன்றும் தப்பு இல்லையா. போன சீசன் கேன் வில்லியம்ஸ் எல்லாம் கூட வெளில உட்காந்தாரு. ரோஹித் சர்மா நிறைய மேட்ச் உட்காந்து பொலார்டு லீட் பண்ணார் துபாயில் விளையாடும் போதெல்லாம். ஃபார்மில் இல்லைன்னா you have to do something drastically. இந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேட்டிங் ஆடுற மாற்றுறது, இஷ்டத்துக்கு போலிங் ஆடுற மாற்றுறது வந்தால் இந்த ரிசல்ட் தான் வரும். நோ ஒண்டர் கோ கோ வருது க்ரௌடுக்கு, பூ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நான் சொன்னதில் இதில் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இப்போ சொன்னேன் இல்லையா, வந்தீங்களே ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணாரா? ஒன்றுமே இல்லை. ஹையஸ்ட் ஸ்கோர் தேர்ட்டி நைன் டெல்லிக்கு எதிராக, அது எல்லாருமே அடிச்சாங்க. அதில் மற்றபடி ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு நாலு முப்பத்தி நாலு ரெண்டு பாலை வேஸ்ட் பண்ணுறது, ஸ்ட்ரைக் கொடுக்கல. நேற்று ஸ்ட்ரைக்கு தான் கொடுத்துருந்துருக்கணும் ஒரு ஹார்திக் பாண்டியா தோனிக்கு, இவருக்கு ரோஹித் சர்மாக்கு. அவர் ஹண்ட்ரட் ஃபைவ் not out அடிச்சுட்டு போயிருந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். எதுக்காக இவர் போலிங் போடுறாரு? ஆல்ரவுண்டராக இந்தியன் டீமுக்குள்ளே வர பார்க்குறாரோ வேர்ல்டு கப்புக்கு? ஜூனில் நடக்க போகுது வேர்ல்டு கப்பு. மிடில் ஆர்டரில் இவர் ஆஸ் அ பேட்ஸ்மேனை பியூராக எடுக்க முடியுமா? முடியாது. அவர் பீக்கில் இருந்த காலத்துலேயே நான் சொல்லுவேன், if is not bowling there is no place for Hardik Pandya in Indian டீம்னு. வெறும் பேட்ஸ்மேனாக இவரோட பெரிய பெரிய ஆளுங்க ஸ்ரேயஸ் ஐயர், ரிங்கு சிங்கு, இவங்களாம் இருக்காரு, சூரியகுமார் யாதவ்லாம் டி டுவெண்ட்டிக்கு மிடில் ஆர்டர் விளையாடுறதுக்கு. அண்ட் இப்போ ரயான் பராக் வர பிரமாதமாக கலக்கிட்டு இருக்காரு. சரி, போலராக போட்டுனா இவ அது நாலு ஓவர் இவரால் போட முடியாது. மூணு ஓவர்லேயே நாற்பது, நாலு ஓவரில் அறுபது ரன். ஸோ அப்போ ஆல்ரவுண்டர் கேட்டரிங் வரதுக்காக அப்பப்போ போலிங் போடுறாரா தன்னோட பிளேஸை சிமெண்ட் பண்ணுறதுக்கு? இன்ஜுரி ப்ரோன் வேறு, அப்பப்போ வேறு இன்ஜுரி ஆகிடுறது. என்னன்னே தெரியல என்ன நடக்குது அங்கன்னு. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள். திட்டுறதுனால திட்டுங்க, இல்லை கருத்துக்களை கண்ட்ரஸ் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமும் சொல்லுங்கள். இதுதான் சார், நீங்கள் வேணால் பாருங்கள், அப்படி பாருங்கள், இப்படி பாருங்கன்னு. ஆறு ஒழுங்காக போயிட்டு இருந்தது ஸ்கிரிப்ட். லாஸ்ட் ரெண்டு மேட்ச்சு சொதப்பி போன மேட்ச்சு தோத்துட்டாங்க அந்த லாஸ்ட் ஓவர்னால தான். அதுக்கு ஸ்ரேயஸ் கோபால் ஏன் டூபேக்கு போலிங் போடலன்னு கேட்டாருங்க போஸ்ட் மேட்ச்சில். ஆஃப் ஸ்பின்னரு லெஃப்ட் ஹேண்டர் திருப்பி அந்த தியரி கொண்டு வந்தார். அந்த எல்லா ஃபாஸ்ட் பாலையும் தான் போட்டு அடிச்சார் சிவம் டூபே. செட் ஆகிட்டக்கப்புறம் யார் ஷேன் வார்ன் போட்டால் கூட அடிப்பார் அவர். அவுட்டும் கூட அவ்வளோ மிஸ் ஹிட் ஆகி they didn't try only. இவர் வந்தார், இவரை விட்டு வச்சாங்களா, இவரு தான் போட்டு அடிக்கிறாங்க. அது என்ன ஆன உடனே ஸ்பின்னர் உட்கார வச்சிடுறீங்க ஒரு ஓவரோட. ஃபாஸ்ட் பாலர்லாம் ரொம்ப கரெக்டாக போட்டாங்களா? எல்லாருக்கும் தான் அடி விழுந்தது திட்டமால்னு, எக்ஸப்ட் பும்ரா. அண்ட் கரெக்டாக ஃபீல்டு தகுந்த மாதிரி போட்டு எப்படி வேலை வாங்கினார் பாருங்க Ruturaj Gaikwad with help of Dhoni. Shardul டாக்கூர்லேருந்து ஜடேஜாலேருந்து துஷார் தேஷ்பாண்டே brilliant bowling நேற்று போட்டது. எனிவே, இன்னொரு ஆதங்கம், இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது மும்பை இந்தியன்ஸுக்கு. நம்ம சேனலில் நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க மும்பை இந்தியன்ஸ் ஃபேன். உங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டு வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.